நறுவிலிக்குளம் கிராம மக்களின் என்றிக் எம்பரதோர் நாடகம் சிறப்பான முறையில் மேடையேற்றப்பட்டது.
செய்யாதாளம் இளம் தாட்டாச்சி.
நறுவிலிக்குளம் கிராம மக்களால் மேடையேற்றப்பட்ட என்றிக் எம்பரதோர் நாடகம் வஞ்சியன்குளம் பங்கு தந்தை அருட்பணி ஜூஸ்ரஸ் அலன் அடிகளார் தலைமையில் நறுவிலிக்குளம் கிராம மக்களின் ஆதரவோடும் கலைஞர்களின் சிறப்பான ஈடுபாட்டோடும் தென்மோடி ஈரிரவு கதையாக கடந்த இருபத்தேழு இருபத்தி எட்டாம் திகதிகளில் நறுவிலிக்குளம் புனித ஜாகப்பர் ஆலயம் அரங்கில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக mannar மறை மாவட்ட ஓய்வு நிலையாயர் பேரருட்கலாநிதி பிடலீஸ் லைனஸ் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை கலந்து சிறப்பித்திருந்தார். இரண்டாம் நாளின் பிரதம விருந்தினராக mannar மறைமாவட்ட குறு முதல்வர் அருட்பணி ப கிறிஸ்தனேசரட்னம் அடிகளாரும் கலந்து சிறப்பித்திருந்தார். மேலும் இரு நாட்களும் பல கௌரவ விருந்தினர்களும் சிறப்பு விருந்தினர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர். அரங்க ஆற்றுகைக்கான அனைத்து ஒழுங்குகளையும் வஞ்சியன்குளம் பங்கு தந்தை மற்றும் நாடக குழுவினர் கலைஞர்கள் நறுவிலிக்குளம் கிராம மக்களின் ஆதரவோடு சிறப்பாக ஒழுங்கமைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.